திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதி அலுவலகம் அருகே அதிமுக சார்பில் அமைக்கப்பட்ட நீர்மோர் பந்தலை முன்னாள் அமைச்சர் thangamani திறந்து வைத்தார். இதையடுத்து பொதுமக்களுக்கு குளிர்பானங்களை வழங்கினார். இந்த நிகழ்வில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பொன் சரஸ்வதி உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
குமாரபாளையத்தில் சட்டவிரோத மது விற்பனையை தட்டி கேட்ட அதிமுக நகர செயலாளர் மீது பொய் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாக முன்னாள் அமைச்சர் thangamani குற்றம் சாட்டியுள்ளார். விடியா திமுக நகர்மன்ற தலைவர் விஜய்கண்ணன் தூண்டுதலின் பேரில் அதிமுக நகர செயலாளர் பாலசுப்ரமணியம் மீது போலீசார் பொய் வழக்கு பதிவு செய்துள்ளனர் என குற்றம் சாட்டினார். தாக்குதலுக்கு உள்ளானதாக கூறப்படும் நபர் காவல் நிலையத்திற்கு அழைத்து செல்லப்படும் போது அவரது உடலில் காயங்கள் ஏதும் இல்லாதது சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ளது என கூறிய முன்னாள் அமைச்சர் thangamani இந்த வழக்கை சட்டப்படி எதிர்கொள்வோம் என்றார்.
அடித்து விட்டதாக சொல்லி புகார் கொடுத்திருப்பவர் காவல் நிலையத்துக்கு செல்கின்ற போது எந்த அடியும் இல்லாமல் காவல் நிலையத்தில் இருக்கின்ற சிசிடிவி கேமராவிலேயே பதிவாகி இருக்கின்றது. அதுக்கு பின்னால் நகர்மன்ற தலைவராக இருக்கின்ற நகர செயலாளராக இருக்கின்ற விஜய்கண்ணன் அவர்கள் அவரிடத்தில் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு இப்படி கேஸ் கொடுத்தால் கேஸ் வலுவாக இருக்காது, ஆகையால் அவங்க காவல் நிலையத்தில் இருக்கிற சிசிடிவியை வைத்து நாளை கோர்ட்டிலே போட்டு வெளியே வந்து விடுவார்கள், அதனால் வெளியே சென்று சமாதானத்துக்கு அழைத்தார்கள், மன்னிப்பு கேட்பதற்கு அழைத்தார்கள். அப்பொழுது மன்னிப்பு கேட்டுவிட்டு என்னை அடித்து காயப்படுத்தி விட்டார்கள் என்று நீ புகார் கொடு என்று சொல்லி அவருடைய தூண்டுதலின் பேரில் பொய்யான புகார் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. பொய்யான புகாரின் பேரில் வழக்கும் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. வழக்கை நாங்கள் சட்டப்படி சந்திக்கின்றோம்.